திருச்சிற்றம்பலம். பாடல் பெற்ற தலங்களில் இன்று நாம் பார்க்க போகும் பாடல் காவிரி தென்கரையில் அமைந்துள்ள பாடல் பெற்ற தலங்களில் 154வது தலம் திருக்கரவீரம். இப்பொழுது கரேபுரம் எனப்படுகிறது. திருவாரூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் வடகண்டம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி செல்லலாம். வெட்டாற்றின் கரையில் உள்ளது. கரவீரம் என்பதற்கு பொன் அலரி என்று பொருள். தலமரம் அலரி என்பதால் கரவீரம் எனப்பட்டது. இங்கு கௌதமர் பூஜித்துள்ளார். சம்பந்தர் ஒரு பதியம் பாடியுள்ளார். அம்பாள் சந்நிதி வலப்புறம் உள்ளமையால் இத்தலம் திருமணக்கோலத்தலம் ஆகும். இங்குள்ள இறைவன் கரவீரநாதர் என்று பெயர் பெற்றார். இத்தல இறைவனை பிரம்மதேவன் பூஜித்தார். ஆதலால் இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. இக்கோவிலில் கௌதம முனிவருக்கு தனி சந்நிதி உள்ளது. அதன் வரலாற்றை பார்க்கலாம். சிவபெருமான் தான் பிரதிஷ்டை செய்த லிங்கத்தை பராமரிக்க கௌதம முனிவரை நியமித்தார். கௌதம முனிவர் இத்தலத்தில் தவம் செய்து இறைவனின் அருள் வேண்டினார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு முனிவர், இறைவா, நான் இறந்த பின் எனது உடலை யாரும் பார்க்கக்கூடாது. ஏனெனில் உனக்கு சேவை செய்ய வந்தவன் நான். சிவனை வணங்க வருபவர்கள் முனிவராகிய என்னையும் சேர்த்து வழிபாடு செய்வார்கள். எனவே என்னை இத்தலத்தின் தலவிருட்சமாக ஏற்று அருள் புரியுங்கள் என்றார். இறைவனும் அதன்படி அருள் புரிந்தார். ஆகவே அமாவாசை நாட்களில் கௌதம முனிவர் ஜீவசமாதியில் உள்ள தலவிருட்சத்துக்கு பெண்கள் தண்ணீர் ஊற்றிவிட்டு பின் பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்கிறார்கள். இதனால் அடுத்த அமாவாசைக்குள் திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. ஆலயத்தின் தலவிருட்சமான செவ்வரளி மரம் மேற்கு வெளிப்பிரகாரத்தில் இறைவன் சந்நிதி விமானத்துக்கு பின்புறம் உள்ளது. இத்தலத்துக்கு வந்து தலவிருட்சமான செவ்வரளிக்கு 3 குடம் தண்ணீர் ஊற்றி அம்பாளின் திருப்பாதத்தில் 3 மஞ்சள் கிழங்கு வைத்து வழிபட வேண்டும். பிறகு இந்த மஞ்சளை தண்ணீரில் கரைத்து அந்த நீரில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைகளை குளிப்பாட்டினால் நோய் குணமாகும். குழந்தைகள் நோயின்றி வாழ்வார்கள் என்பது ஐதீகம். கழுதைக்கு அருள் கொடுத்த வரலாறையும் பார்க்கலாம். இத்தலத்தில் இறைவன் ஒரு கழுதைக்கு காட்சி கொடுத்துள்ளார். இவ்வாலயத்தில் உள்ள சிவலிங்கத்தை ஒரு கழுதை பலகாலம் கடும் தவம் செய்து பூஜித்து வந்தது.
அது இறந்துவிடும் சமயம் அக்கழுதைக்கு இறைவன் காட்சி கொடுத்தார். இறைவனைக் கண்ட மகிழ்ச்சியில் கழுதை கிழக்கே பலகாத தூரம் ஓடி கடற்கரையை அடைந்து அங்கிருந்து திரும்பி இறைவனை வணங்கியது. இங்கிருந்து இறைவன் கழுதைக்கு காட்சி கொடுத்து அருள் செய்தார். ஆகையால் இன்றும் ஆலய வாயிலில் இருந்து கடற்கரை வரை நேர்கோட்டில் பல மைல் தூரத்துக்கு வீடுகளோ கட்டடங்களோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்து இறைவன் மேல் சம்பந்தர் பாடியுள்ள பதியம் முதலாம் திருமுறையில் 58வது பதியமாகும். திருஞான சம்பந்தர் இத்தலம் வந்தபோது இருட்டிவிட்டதால் இரவு தங்கி மறுநாள் இறைவனை பாடியுள்ளார். சம்பந்தர் தான் பாடிய ஒவ்வொரு பாடலிலும் இப்பெருமானை வழிபட்டால் வினைகள் யாவும் நீங்கும் என பாடியுள்ளார். எனவே பக்தர்கள் ஏதேனும் ஒரு இரவு இங்கு தங்கி மறுநாள் இறைவனை வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டமும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இத்தலம் திருக்கண்ணமங்கை பெருமாள் கோயிலோடு இணைந்த கோயிலாகும். நான்கு புறமும் மதில் சுவருடன் ஒரு முகப்பு வாயிலுடனும் ஆலயம் அமைந்துள்ளது. கோவிலுக்கு வெளியில் ஆலயத்தின் தீர்த்தமான அனவரத தீர்த்தம் இருக்கிறது. முகப்பு வாயில் கடந்தால் விசாலமான முற்ற வெளியுடன் வெளிப்பிராகாரம் உள்ளது. நேரே பலிபீடம், அடுத்து நந்தி மண்டபம் ஆகியவை உள்ளன. சுவாமி அம்பாள் கோயில்களைச் சேர்ந்த பெரிய வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகன், சூரியன், சந்திரன், சனீஸ்வரன், பைரவர் ஆகியோரின் சந்நிதிகள் உள்ளன. நந்தி மண்டபத்தை அடுத்து ஒரு சிறிய கோபுரம். கோபுர வாயிலின் வழியே உள்ளே சென்றால் நேரே கருவறையில் கிழக்கு நோக்கி இறைவன் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளியுள்ளார். மூலவர் கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். அம்பாள் சந்நிதி இறைவன் சந்நிதிக்கு வலதுபுறம் உள்ளது. இத்தகைய அமைப்புள்ள கோவில்கள் திருமணக்கோலம் என்று கூறுவார்கள். இத்தலத்து இறைவன் பெயர் கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர். தாயார் பிரத்யட்ச மின்னம்மை. தலவிருஷம் செவ்வரளி அலரி. தீர்த்தம் அனவரத தீர்த்தம். ஆகமம் காரண ஆகமம். புராணப் பெயர் திருக்கரவீரம் கரையபுரம். சம்பந்த பெருமான் இப்பதியத்தின் பாடல்களில் எல்லா பாடல்களிலும் நமது வினைகள் தீரவும், துன்பங்கள் துயர்கள் தீரவும், இடர்கள் நீங்கவும் என்று இந்த பாடல்கள் பதியங்களில் பாடியுள்ளார். இப்பதியத்தை நாமும் பாடி பயன்பெறலாம். திருச்சிற்றம்பலம்.